மாதிரி மூசா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்துக் கொள்கிறார்களாம். சந்திச்சுட்டு ரெண்டு பேரும் ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. என்ன ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க? மூசா நபி என்ன செய்வாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சொல்வாரு. என்ன சொல்வாரு? நீ தானே ஆதம், எங்க வாப்பா ஆதம் நீ தானா பாரு. ஆமான்னு அவர் சொல்லுவாரு. இந்த மாதிரி ஒரு அல்லாஹ் ஒரு கட்டளையை தானே போட்டான், அதை கேட்காம அந்த மரத்தை போய் சாப்பிட்டுப்புட்டு நம்மளெல்லாம் வெளியேற்றி விட்டியப்பா நீ, நம்மளெல்லாம் நினைச்சிட்ட சொர்க்கத்துல வெளியேற்றி விட்டியான்னு பாப்பாட்ட என்ன செய்யறாரு அவரு? சண்டைக்கு போறாரு. இது ஒரு Hadhees ல வர அது நடந்த இதை ரசூலுல்லாஹ் எடுத்து காட்டுறாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க? அப்படியா செய்தி, இதை வந்து இந்த மாதிரி நான் செய்வேன்னு சொல்லி உனக்கு அல்லாஹ் தௌராத்து கொடுத்துருக்கான்ல, அதுல இதை எழுதி வச்சுக்கிறான்ல, அது உன்னை என்னை படைக்கிறதுக்கு 50 வருஷத்துக்கு முந்தைய எழுதிட்டான்ல, அல்லாஹ் எழுதுறது நடந்திருக்கு, என்னைய அப்ப கேட்கிற? என்னைய படைக்கிறதுக்கு முந்தி தான் இப்படி செய்வேன்னு எழுதி வச்சுக்கிறானே, என்னைய படைக்கிறதுக்கு முந்தைய ஆதம் மாறு செய்து விட்டார்னு எழுதி வச்சுக்கிறான் அல்லாஹ். அப்ப என்னைய படைக்க முந்தைய எழுதி வச்சிருந்தான்னா நீ அங்க போய் சண்டை போடுவியா? ஏங்கிட்ட கேட்கிறேன் உடனே இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ப ஹஜ் ஆதம் மூசா, இந்த விவாதத்துல மூசாவை ஆதம் ஜெயித்தாருங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூசா வந்து அவர் மலக்கு நினைச்சாரு, அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரே பையன் அடிச்சு அவரை மலக்கி விட்டாரு. இப்படிங்கிற ஒரு Hadhees புகாரியில 3409, 4738, 6614, 7515, 4736 ஆகிய Hadhees கள்ல இதெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இதை வச்சு என்ன சொல்லுவாங்க? பார்த்தீர்களா, இறந்தவர்கள் ஆர்குமெண்ட் கூட பண்ணிக் கொள்வார்கள், விவாதங்கள் பண்ணுவார்கள், உதவிகள் செய்வார்கள். இதெல்லாம் வந்துங்க அந்த உலகத்துல இறந்து போனவர்களை வந்து அவங்களுக்குள்ள சந்தித்துக் கொள்வது ஒண்ணு. இன்னொன்னு வந்து அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை காட்டுவதற்காக ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு போய் காட்டினது. ரசூலுல்லாஹ்வுக்கு மூசா நபி உதவி செஞ்சாங்கல்ல, எப்படி உதவி செஞ்சாங்க? நேரா வர்றாங்க, மூசான்னு பாக்குறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம்ங்கிறாங்க. அந்த மாதிரி காட்டுன நேரத்துல தான் உதவி கேட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இப்ப காட்ட சொல்லி நாங்களும் கேட்கிறோம். அப்துல் மூசா நபியை ரசூலுல்லாஹ் எப்படி பார்த்தாங்களோ அந்த மாதிரி அப்துல் காதிர் ஜிலானி இப்படி வரட்டு, இவர் தான் அப்துல் காதிர் ஜிலானி சின்ன வசப்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்குவோம், கரெக்டுமே. அப்படி ஒருத்தர் நேரம் வந்தாலே கேட்கலாமே. மூசா நபி ரசூலுல்லாஹ் உதவி பெற்றார்கள்னா அந்த சுச்சுவேஷனை, அந்த சூழ்நிலையை அல்லாஹ் உண்டாக்கலாம். நேருக்கு நேரம் பேசுற மாதிரியான ஒரு காட்சியை அல்லாஹ் அவனுக்கு முடியும். இறந்து போன ஒரு ஆளையும் உசுரோட உள்ள ஒரு ஆளையும், ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிறாங்க, மூசா நபி இறந்து போயிட்டாங்க. இறந்தவருடைய உயிரையும் உயிரோடு உள்ள ஒருத்தரையும் சந்திக்க வைத்து உரையாடல் நடத்துகிற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு முடியும். ரெண்டு இறந்தவரை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறந்தவர், மூசா நபி இறந்தவர், ரெண்டு இறந்தவரை ஒரு இடத்துல சந்திக்க வச்சு ஆர்குமெண்ட் பண்ண வைக்கிற மாதிரி அல்லாஹ்வுக்கு முடியும். அந்த மாதிரி கொண்டாந்து காட்டு செய்வோம். அது இறை தூதர் என்பதற்கு கொடுத்த தகுதியா? ஒவ்வொரு இறந்தவர் இந்த மாதிரி உதவி செஞ்சிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தமா? இப்ப உதவி செய்ய மாட்டாங்க, மூட்டை ஆதாரம் வச்சு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. மூத்தானவங்க உசுரோட உள்ளவங்க இல்ல, ஒண்ணுமே தெரியாது, கிராமத்தினால மறுத்துருவாங்க, ஈசா நபி மறுப்பாங்க, அவங்க மூத்தாக்களுக்கு கேட்காது. இவ்வளவு இதெல்லாம் Quran ல உள்ளது இல்லையா? அப்ப அப்ப இந்த மாதிரி மூசா நபி விஷயங்கள், மேராஜுடைய விஷயங்களை வைத்துக் கொண்டெல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. மேராஜ் என்பது மனிதனுடைய அறிவுக்கு எட்டாத ஒரு விதத்துல அல்லாஹ்வுடைய வல்லமையை காட்டுவதற்கு நடத்தப்பட்ட ஒரு அற்புதம். அது ரசூலுக்கு கொடுத்த ஒரு அற்புதம், அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை காட்டுவதற்கு செஞ்ச ஒரு அற்புதம். அதுல என்னென்னத்தை இல்லாத சொர்க்கத்தை எல்லாம் காட்டினானே. சொர்க்கத்துக்கு ஒருத்தரும் நம்ம போகல, நரகத்துக்கு ஒருத்தரும் போகலையே, போகாத ஆட்களே நரகத்தையும் சொர்க்கத்தையும் எல்லாம் காட்டினானே. அப்ப இனிமே நடக்கக்கூடியதை கூட மேராஜில காட்டியிருக்கிறான். அது வந்து அல்லாஹ்வுடைய ஆற்றலை எடுத்து காட்டினார், அதை மட்டும் நம்பிட்டு போயிருந்தமே தவிர, மூசா நபி வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சதால் எனக்கு உதவி செய்வார்கள் எப்படி செய்வ? அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் எதா இருந்தாலும் மூசாவை கூப்பிட்டு கேட்டாங்களா? மேராஜ் போயிட்டு வந்துட்டாங்க, பத்ரு யுத்தத்துக்கு ஆள் பத்தல, மூசா நபி கொஞ்சம் வாங்கலாம், கொஞ்சம் கூட வந்து நீங்க நில்லுங்கன்னு கூப்பிட்டாங்களா? ஏதாவது ஒரு சங்கடமான பிரச்சனைக்கு மூசாட்ட விளக்கம் கேட்டாங்களா? அந்த ஒரு தடவை கேட்டாங்க, நேரா பார்த்ததுனால. உனக்கும் மூசா நபியை கொண்டாந்து முன்னாடி நிப்பாருன்னா கேட்டுப்போ. இப்ப ரசூலுல்லாவே எனக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க, கேளு. அப்படி காட்டினா அல்லாஹ் வந்து யாருக்காவது அப்படி காட்டினாங்கன்னு சொன்னா அதை வந்து என்ன செய்ய, நேரடியா பார்த்தா கேளு. நேரடியா பார்த்தா யார்ட்டையும் கேட்கலாமே, சோமா இருக்கலாம்னு கேட்கலாம்ல, சலான் சொல்லலாம்ல, ஒரு 1000 ரூபா இருந்தா கொடுங்கன்னு கேளு, ஒரு தந்தா வாங்கிட்டு போ. இது வேற, இதுக்கு இதுக்கு சம்பந்தம் ஏதாவது இருக்கா? இது ஒண்ணு. அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா முக்கியமான ஒரு பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. இந்த பத்ரு போர்க்களத்துல நடந்த சம்பவங்க. பத்ரு போர்க்களத்துல அந்த இறை நிராகரிப்பார்கள் கொல்லப்பட்டாங்கல்ல, அவங்களெல்லாம் என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாழடைஞ்ச ஒரு கிணறு ஒண்ணு அங்க இருக்கும். ஏன்னா இறந்தவர்கள் வந்து எதிரிகளா இருந்தா கூட அவங்க பாடியை வந்து சிங்கம் புலி நாய் நரி சாப்பிடுற மாதிரி போட்டு போக கூடாது. அதை என்ன செய்யணும், அதையும் புதைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எந்த பாடியும் என்ன செய்யக்கூடாது, அப்படியே நாற்றம் எடுக்கிற நிலையில் விடக்கூடாது. அதனால அந்த பாலடைஞ்ச கிணத்துக்குள்ள என்ன செய்யறாங்க, அதை போட்டு மறைக்கணுங்கிறதுக்காக வேண்டி. ஏன்னா நமக்கு குழி தோண்ட முடியலையே, ஒரு குழியில 3 பேர் போட்டாங்களே, அது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையா இருந்தனால அவங்கள உள்ள ஆட்களுக்கெல்லாம் குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு முடியாது. அந்த ஒரு நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிணத்துல போட்டு விட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அங்க போய் நிக்கிறாங்க. அந்த அவங்க எல்லாம் போட்டு அந்த கிணத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு ஜால யுனாதிஹிம் பி அஸ்மாயிஹிம், அவங்களுடைய பெயர்கள், அஸ்மாயி ஆபாயிஹிம், அவங்க வாப்பாவுடைய பெயரையெல்லாம் சேர்த்து, யா அபூ ஜஹல் இப்னு ஹிஷாம், ஹிஷாமுடைய மகன் அபூ ஜஹிலே அப்படின்னு சொல்லி பாப்பா பேரோட இணைச்சி இணைச்சி ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அயசுர்ருக்கும் அன்னக்கும் அதாத்துமுல்லாஹ வ ரசூலஹு, இப்போ உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் கட்டுப்பட்டிருக்கலாமேன்னு தோணுதா? அவங்கள பார்த்து பேசுறாங்க. கபூர்ல இறந்து போன காபிர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேக்குறாங்க, ஏன்பா திமிரா சண்டைக்கு வந்தீங்க, இப்ப அல்லாஹ் சரியான பாடம் கற்பிச்சுட்டான், இப்ப வாச்சு உங்களுக்கு தோணுதா? என்ன தோணுதா? அல்லாஹ்வுக்கு நம்ம கட்டுப்பட்டிருக்கலாம் போல இருக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலு கட்டுப்பட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே, தெரியாதனமா வந்து நம்ம லைஃப் வீணாக்கிட்டோமே, மறுமையும் இம்மையும் மறுமையும் சேர்த்து கெடுத்துட்டோமே அப்படின்னு உங்களுக்கு தோணுதான்னு கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வந்து உமர் ரலியல்லாஹு பக்கத்துல நின்று கேட்கிறாங்க, மாத்து கல்லிமு மின் அஜிசாதின் இல்ல அருவாகலகா, என்ன ரசூலுல்லாவே உயிர் இல்லாத பணத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, உமர் ரலியல்லாஹு பக்கத்துல இருந்து கேட்கிறாங்க, மாத்து கல்லிமு அஜிசாதன், இந்த உடல்களோடு போய் பேசி இருக்கிறீர்கள், நான் அருவாகலாக உசுரே கிடையாது, உசுறு இல்லாம கிடக்கிற பாடி, இறந்து போன பாடியில போய் பேசுறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, இந்த முகமதுடைய உயிர் யார் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக சொல்கிறேன், மா அன்தும் பி அஸ்மஅ லிமா அகூலு மின்ஹும், நான் சொல்ற இந்த வார்த்தையை அவங்களை விட நீங்க கூட நல்லா கேட்கல, நீங்க கேட்கறது அவங்களுக்கு நல்லா கேட்குது. எப்படி சொல்றாங்க? நான் என்ன பணத்தோட பேசிட்டு நினைக்கிறியா? நான் சொல்றது உனக்காவது அரைகுறையா வழங்கியிருக்கேன், நான் யாரை நோக்கி பேசுறேனோ அவங்களுக்கு இதை விட சூப்பரா வழங்குங்கிறாங்க. மா அன்தும் பி அஸ்மஅ லிமா அகூலு மின்ஹும், இவர்களை விட நீங்க நல்லா கேட்க மாட்டீங்க, உங்களை விட அவங்க நல்லா கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரியில 3976வது Hadhees இல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? இறந்து போயிட்டாங்க கேட்கிறாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறந்துட்டாங்க, சஹாபாக்களை இதை அப்ஜெக்ஷன் பண்றாங்க, இது எப்படி ஜனாசாவோட பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கேட்குது, உன்னை விட நல்லா கேட்குதுங்கிறாங்க. இதுதான் பெரிய ஆதாரமா கொண்டாந்து காட்டுவார். பாருங்கள், அபூஜஹலுக்கு கேட்டிருக்கிறது, அபூலஹபுக்கு கேட்டிருக்கிறது, அபூலஹப் இல்லையா உத்பாவுக்கு கேட்டிருக்கிறது, சைபாவுக்கு கேட்டிருக்கிறது, அப்படி எல்லாம் அந்த இறந்து போன ஆட்களை என்ன செய்யறது சுட்டி காட்டி அவங்களுக்கு எல்லாம் கேட்டிருக்கிறது பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மட்டும் சொல்லவில்லை. எல்லா Hadhees ஐயும் இணைச்சு பார்த்தோம்னு சொன்னா இவங்க சொல்ற அர்த்தமே கிடையாது. கேட்கறது ரசம், ஆனால் யாருக்கு வேண்டாலும் கேட்கும் என்று அதுக்கு அர்த்தமா? அப்ப இந்த Quran வசனங்கள்ல இறந்தவர் கேட்காதுன்னு சொன்னதெல்லாம் என்ன பண்றது? அதுக்கு என்ன அர்த்தம்? அழகா சொல்றாங்க. இந்த Hadhees 3981வது Hadhees ல இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தையை ஒருத்தர் விட்டுறாரு, ஒருத்தர் சேர்த்து சொல்றாரு. இன்னஹும் அல் ஆன யஸ்மஊன், இப்ப கேட்கிறாங்க, கேட்கத்தான் மாட்டாங்க, இப்ப வந்து அல்லாஹ் கேட்க வைக்கிறான். நான் ஒரு இறை தூதர்ங்கிறதுனால இப்ப நம்ம ஜெயிச்சுட்டோம், அவங்க தோத்துட்டாங்க, இந்த செய்தி அவங்களுக்கு போய் சேரணும் என்பதற்காக. முடிவு என்னன்னு தெரியாதுல்ல. போர்க்களத்துல ஒருத்தன் கொல்லப்பட்டா கூட அவன் கொல்லப்பட்டு அவன் அணி ஜெயிச்சிருக்கலாம். அவங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இன்னஹும் அல் ஆன், அல் ஆன் இப்போது, இப்போது யஸ்மஊன், இப்ப கேட்கிறாங்க, எப்போதும் கேட்க மாட்டார்கள். அப்ப இப்ப கேட்கிறாங்கன்னு சொன்னது எதுக்கு? இறை தூதர் என்ற முறையில் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தகுதி. இன்னொரு இது 3981 ஆச்சா, இன்னொரு அறிவிப்புகள்ல வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கைர அன்னஹும் லா யஸ்ததீஊன அய்யருத்து அலைய செய்யா, அவங்க எனக்கு எந்த பதிலும் சொல்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள். காதுல விளங்க வைக்கிறான் அல்லாஹ். நான் சொன்னதுல பதில் வருமா? பதில் அவங்களே சொல்லுவாங்களா? பதில் சொல்ல மாட்டார்கள். முஸ்லிம்ல 5120, புகாரியில 1370 வலாக்கின் லா யுஜீபூன், அவர்கள் பதிலே சொல்ல மாட்டார்கள் என்று சொன்னது. அதே மாதிரி வந்து முஸ்னத் Ahmed ல இப்படியான ஒரு விளக்கமும் சேர்த்து வருகிறது. நம்ம என்ன விளங்கணும்? இறந்த உடனே செருப்பு ஓசை கேட்கிற மாதிரி இந்த இறை நிராகரிப்பாளர்கள் வந்து தப்பான வழிக்கு வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பேச்சு எல்லாம் கேட்க வச்சிருக்கிறான். சரி, அப்படி கேட்குதுன்னா நீ போய் இறந்து போன ஆட்களை காபிர்கள் கபர்ல போய் கூப்பிடணும். முஸ்லீம் தான் தூங்கிட்டு இருக்கிறாரு, நீ கூப்பிடாத எங்க போய் கூப்பிடணும்? காபிரான ஆளுக்கு அடக்கம் பண்ண கபர்ல போய் தான் நீ கூப்பிடணுமே தவிர அவங்க தானே கேட்பாங்க, அவங்க நல்லா கேட்கிறாங்கன்னு வருது. அது அந்த நேரத்தில் கேட்டார்கள் தான் அதுக்கு அர்த்தமே தவிர எப்ப பார்த்தாலும் கேட்பாங்கிற அர்த்தம் கிடையாது. இனிமேல் வந்து மற்ற விஷயங்கள் மரணத்துக்கு பிறகு என்ன செய்திகள்லாம் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் அதை நாளைக்கு பார்க்கலாம்.